வணக்கம். அண்ணன் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளியாக இருக்கக்கூடிய viduthalai படத்தோட இரண்டாம் பாகத்தை இன்னைக்கு காலையில் பார்த்தேன். அதை ஒரு படம்னு சொல்ல முடியாது, ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு மூணு மணி நேரம் ஏறக்குறைய. அது வந்து ஒரு படமாக இல்லாமல் ஒரு அரசியல் வகுப்படுத்த மாதிரி இருந்துச்சு. ஒரு திரைப்படத்துக்குள்ளே இவ்வளவு கருத்துக்களை பேச முடியுமா, இவ்வளவு தத்துவங்களை விதைக்க முடியுமா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு படமாக இருந்துச்சு. நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒரு நாலஞ்சு மணி நேரம் வந்து அதோட தாக்கம் இருந்துச்சு. இப்போ வரைக்குமே அந்த படத்தோட காட்சிகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. படம் அது காட்சி அமைப்புங்கிறத தாண்டி அந்த படம் பேசக்கூடிய அரசியல் வசனங்கள் எல்லாமே தத்துவ மொழிகளாக தான் இருக்குது. அவ்வளவு சிறப்பான ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க அண்ணன் வெற்றிமாறன். இதில் வந்து viduthalai அப்படிங்கிற அந்த பேரே பெரிய அரசியல். ஏன்னா அடிமை இந்தியாவில் விடுதலைங்கிற முழக்கத்தை வச்சா வெள்ளைக்காரங்கிட்டேருந்து விடுதலை கேட்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடப்பது போல காட்சிகள்லாம் அமைக்கப்படுது. அப்போ எண்பதுகளில் விடுதலைனா யார்கிட்டேருந்து விடுதலை அப்படிங்கிற கேள்விதான். இந்த படத்தில் வந்து சமூக விடுதலை பேசப்படுது, பெண் விடுதலை பேசப்படுது, அதே போல் வந்து தேசிய இனங்களோட தன்னுரிமை அந்த விடுதலையும் பேசப்படுது. ஒரு படத்துக்குள்ளே வந்து இவ்வளவு கருத்துக்களை வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. அவ்வளவு சிறப்பான ஒரு படம். பொதுவாக வந்து இந்த படத்துக்கு படம் குறித்தான காட்சி அமைப்பு எவ்வாறு இருக்குது, படத்தொகுப்பு எவ்வாறு இருக்குது, பின்னணி இசை எவ்வாறு இருக்குது, படத்தோட ஓட்டம் எவ்வாறு இருக்குது, இதை பற்றி பலர் பேசலாம். ஆனால் அந்த படம் பேசக்கூடிய அரசியலை பேசணும்னு நினைக்கிறேன். படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வசனங்கள் பேசக்கூடிய வலிமையான அரசியலை சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த நாடு வந்து மக்களாட்சி நாடு, மன்னராட்சியாக இருந்து அப்புறம் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை போய் அங்கேருந்து விடுதலை பெற்று மக்களாட்சி நாடாக இந்த நாடு பிரகடனம் செய்யப்பட்டிருக்கு. மக்களாட்சி நாடுன்னு சொல்லப்பட்டாலும் மக்களுக்கான அதிகாரங்கிறது மக்கள் செலுத்தக்கூடிய வாக்கு தான். சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை நாம் செலுத்தக்கூடிய வாக்கு தான் நமக்கான அதிகாரம். நாம் வாக்கு செலுத்தி முடித்த பிறகு நமது அதிகாரம் வந்து இன்னொருத்தருக்கு கடத்தப்பட்டுரும். சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுரும். கடத்தப்பட்ட பிறகு நான் தவறான ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் திரும்ப பெற முடியாது. நான் தவறான ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி போராட்டம் செஞ்சாலும் அவரை திரும்ப பெற முடியாது. ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க தான் ஆட்சியாளர்கள், இதை மாற்றவே முடியாது. நாம் கடைகளில் போய் பொருள் வாங்குறோம். இந்த பொருளுக்கு வந்து கேரண்டி மூன்று மாத காலம், அதுக்குள்ளே வந்து சரியாக வேலை செய்யல, பழுது பட்டுச்சுன்னா நாங்கள் மாற்று பொருள் தர்றோம், இல்லை சரி பண்ணி தர்றோம்னு சொல்லிட்டு ஒரு பொருளுக்கு ஒரு குண்டூசியோ ஒரு கடிகாரமோ ஒரு அலைபேசியோ எல்லாத்துக்கும் குறைந்தபட்ச காலமாக ஒரு உத்தரவாதம் உண்டு. ஆனால் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களோட ஆட்சி இங்கே வந்து சரியா இருக்கும்னு குறைந்தபட்சமான கேரண்டி. பிரீத்திக்கு நான் கேரண்டிங்கிறான், இங்கே எடப்பாடிக்கோ ஸ்டாலினுக்கோ யாருக்கும் கேரண்டி கிடையாது. அதே போல வந்து இந்த பொருட்கள் வாங்குறப்ப தரமா இல்லைன்னா அவங்க போய் வந்து நுகர்வோர் நீதிமன்றம் போய் முறையிட்டு நீதி பெறலாம், நிவாரணம் பெறலாம். ஆனால் ஆட்சியாளர்கள் தரமா இல்லைன்னா நம்ம எது ஒன்றும் செய்ய முடியாது, எந்த நீதிமன்றத்திலையும் முறையிட முடியாது. அவங்க கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலை அப்படிலாம் சண்டை போட முடியாது. இதுதான் அந்த அமைப்பு முறை. இந்த அமைப்பு முறைக்குள்ள ஆட்சியாளர்கள் மக்களால் தான் தேர்வு செய்யப்படுறாங்க. ஆனால் மக்கள் மீது அரச பயங்கரவாதம், அரச வன்மும் வன்முறை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை எல்லாத்தையும் ஏவுறாங்க. இந்த ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்காக இல்லாமல் தனிப்பெரும் முதலாளிகளுக்காக இருக்குது. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய வளங்களை வேட்டையாடுது. வேட்டையாடுவதற்கு வந்து மக்களை குறி வச்சு தாக்குது. மக்கள் வந்து எதிர்த்து போராடினாங்கன்னா அவங்கள அடக்கி ஒடுக்கி ஆளுது. அதுக்கு ஏவல் ஆட்களாக இந்த காவல்துறை, உளவுத்துறை எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்ளுது. இதான் நடக்குது உலகம் முழுக்க. போராட்டங்கிறது நிலவியல் போர் தான். மண்ணை காக்க நிலத்தை காக்க தான் போராட்டம். எல்லா போராட்டமும் அப்படித்தான். அத்தனை போராட்டங்களும் இங்கே கதிராமங்கலம், நெடுவாசல், பரந்தூர், எட்டு வழிச்சாலை, இங்கே வந்து காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்கம், இப்படி எல்லா போராட்டங்கள் இங்கே நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் தொடங்கி உலகளாவிய வகையில் நடந்த போராட்டங்கள், வங்காரி மாத்தாயா இருக்கட்டும், கென்சரா விவாவா இருக்கட்டும், எல்லா போராட்டங்களும் மண்ணுரிமை போராட்டங்கள் தான். மண்ணை மீட்க தான் போராட்டம். அந்த போராட்டத்தோட அடிநாதத்தை தொட்டு இந்த படம் பேசுது. படம் அவ்வளவு அற்புதமான படம். அதாவது படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய காட்சிகள் ஒவ்வொன்றா விவரிச்சு சொல்லலாம், அவ்வளவு இருக்கு. அண்ணன் தமிழரசன் ஐயா கலியுருமாலை வந்து இந்த படத்துல ஒரு கதாபாத்திரங்களா கொண்டு வந்ததுக்கு இந்த தமிழ் சமூகம் வந்து அண்ணன் வெற்றிமாறனுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க நிறுவப்பட்ட ஏகப்பட்ட பிம்பங்கள் இருக்கு. பெரியார், அண்ணா அப்படின்னு நிறுவப்பட்ட பிம்பங்கள். இந்த நிறுவப்பட்ட பிம்பங்களை எடுத்துக்காம மறைக்கப்பட்ட அடையாளங்கள், மறைக்கப்பட்ட போராளிகள், மறைக்கப்பட்ட முன்னோர்கள். அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டா சுடுகாடு அப்படின்னு முழக்கத்தை வந்து அண்ணா வச்சாங்க. அதே போல பெரியாரும் திராவிட நாடுனாரு. பெரியார் சொன்ன திராவிட நாட்டோட அளவு வேற. பெரியார் வந்து சென்னை மாகாணத்தை திராவிட நாடுனாரு. அண்ணா வந்து விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதியெல்லாம் திராவிட நாடுனார். அண்ணா ஒரு காலகட்டத்தில் திராவிட நாட்டை கைவிட்டாரு, பெரியார் ஒரு காலகட்டத்தில் திராவிட நாட்டை கைவிட்டார். அப்படி அண்ணா அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டா சுடுகாடு, திண்ணையில படுத்துக்கிட்டால் திராவிட நாட்டை அடைவேன் அப்படின்லாம் மிக கடுமையாக முழங்கியிருக்காரு. ஆனால் யாரும் அதற்கான ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகளையோ போராட்டத்தையும் செய்யலை. ஆனால் இங்கே தனித்தமிழ்நாடு அப்படிங்கிற நோக்கத்தை வச்சு அண்ணன் தமிழரசன் ஐயா கலியுருமாலாம் அந்த போராட்ட களத்துக்காக அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சிட்டாங்க. அந்த போராட்ட களத்தில் அதுக்கான போராட்டங்களை தான் அண்ணன் தமிழரசன் வந்து உயிரை விடுறாரு. அதே போல் ஐயா கலியுருமாள் வந்து அவர் வாழ்நாள் முழுமைக்கும் இதுவாக தான் சிந்தனையாக இருந்திருக்கு. அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க அப்படின்னா ஐயா கலியுருமாள் மட்டும் இல்லை, குடும்பமே ஆக்கப்பட்டிருக்கு.
அதெல்லாம் நம்ம அந்த ஐயா கலியபெருமாள் அண்ணன் தமிழரசன் தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் பேரில் ஒருத்தர்கிட்ட கேட்டால் கூட கலியபெருமாள் தெரியுமான்னு தெரியாது, தமிழரசன் தெரியுமான்னு தெரியாது. ஆனால் தனக்காக வாழாம அண்ணன் தமிழரசன்லாம் வந்து ஒரு பொறியியல் படித்தவர், பொறியியலோ பாலிடெக்னிக்கோ ஏதோ ஒன்று படிச்சிருக்காரு. அவர் படித்த படிப்புக்கு அன்னை காலகட்டத்தில் அன்னை காலகட்டத்தில் வந்து வேலைக்கு போயிருந்தால் சம்பாதிச்சுக்கலாம். பதூசி அம்மா, அவங்க அம்மா, அவங்க வந்து புள்ள வந்து படித்து பெரிய வேலைக்கு போய் நல்லா வாழ்வான் அப்படின்னு தான் படிக்க வச்சாங்க. ஆனால் தனக்காக வாழாமல் அவர் வந்து இந்த tamil சமூகத்துக்காக பாடுபடணும் தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்டு அந்த போராட்ட களத்திலே வந்து அவரை வந்து காவல்துறை வந்து சூழ்ந்துட்டு அடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க. அது வந்து மக்கள் அன்னு நினச்சி, மக்கள் தான் தன்னை தாக்குறாங்கன்னு நினச்சி கையில் துப்பாக்கி இருந்தப்ப கூட எடுத்து பயன்படுத்தாமல் அடிபட்டு சாகுறாரு. அண்ணன் தமிழரசன் சாகிறது வந்து சாகிறத விட எந்த மக்களுக்காக அரும்பாடாற்றி உழைச்சாரோ, பாடுபட்டாரோ, களத்தினாரோ அந்த மக்களாலே வந்து அவரை பயங்கரவாதி, தீவிரவாதி அப்படின்னு சித்தரிக்கப்படுறது. ஐயா கலியபெருமாள் வந்து முழுதுமா மறைக்கப்படுறது. இதெல்லாம் வரலாற்றுல பெருந்துயர், பெருங்கொடுமை. இதுல வந்து மறைக்கப்பட்ட அந்த அடையாளங்களை மீட்டெடுத்து தமிழரசன் அப்படிங்கிறத டிஏ அப்படின்னு படத்துல கதாபாத்திரமா வச்சு, அதே போல கலியபெருமாளை பெருமாள் அப்படின்னு வச்சு அவங்கள கௌரவப்படுத்தி யார் இந்த கலியபெருமாள், யார் இந்த தமிழரசன் அப்படின்னு திரும்பி பார்க்க வச்சார்ல அண்ணன் வெற்றிமாறன். அதுக்காகவே அவரை எவ்வளவு வேணாலும் கொண்டாடலாம். படத்துல வந்து ஒவ்வொரு வசனமும் ஒரு தத்துவ மொழி, ஒவ்வொன்றுமே எல்லாமே சொல்றாங்க. இப்ப கடந்த ஆண்டு கூட தலைவர் இருக்காரு, தலைவர் வந்து வருவாரு, தலைவரோட பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மதிவதனி அணி இருக்காங்க, அப்புறம் வந்து துவாரகா இருக்கிறாங்க அப்படிலாம் வந்து ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டுச்சு. அதுல வந்து துவாரகான்னு சொல்லி யாரையோ ஒருத்தரை பேச வச்சாங்க. அது குறித்து கூட படம் பேசுது. அதுல வந்து பெருமாளுங்கிற கதாபாத்திரம் அவர் இறந்துவார். ஆனா அரசு வந்து இறந்துட்டு தான் சொல்ல வேண்டாம், அவர் தப்பிச்சுட்டாரு, தலைமறைவா இருக்காரு, அவர் வருவாருன்னு சொல்லுங்க, அவர் பிள்ளைகளாம் இருக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் புதிய எழுச்சி வராம புதிய தலைவன் பிறக்காம இதை வச்சே அதை மழுங்கடிச்சிடலாம் அப்படிம்பாங்க. இப்ப இந்திய உளவுத்துறை வந்து தலைவர் இருக்கார் தலைவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி எதை செய்ய முற்படுதோ அதை படார்னு போட்டு அண்ணன் வெற்றிமாறன் வந்து அந்த இடத்துல உடைச்சிருக்காங்க. அதே போல வந்து அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நீ தனி மனிதர்களை தலைமையே இருக்கக்கூடாது, தத்துவ தலைமை இருக்கணும் அப்படிம்பாங்க. இந்த படத்துல வந்து அந்த பெருமாள் வாத்தியாங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து நான் காவல்துறையிட்ட போய் சரணடைய போறேன் அப்படின்னு சொல்ற காட்சியில வந்து அண்ணன் தமிழரசன் டிஏ கதாபாத்திரம் வந்து கேட்கும் கேட்பாங்க. அதுல வந்து நீங்க போயிட்டா என்ன பண்றது, அவ யார் இருக்காங்கிறப்ப அப்படிலாம் கிடையாது, இங்க தத்துவம் இருந்தா போதும் தலைவர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதுல பேசப்படாத எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே பேசுறாங்க, எல்லாமே சொல்றாங்க. தகவல் வேற, உண்மை வேற. தகவலுங்கிறது கொஞ்சோண்டு செய்தியை எடுத்துக்கிட்டு தனக்கு தேவையானதை வெட்டி எடுத்து சொல்றது. உண்மைங்கிறது எல்லாத்தையும் எல்லா பக்கத்தையும் அலசுவது அப்படின்னு சொல்லப்படும். அதே போல வந்து இந்த கடந்த கடந்த ஒரு மூன்று ஆண்டு ஆண்டுக்கு முன்னாடி மூன்று ஆண்டு ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த நெடுவாசல் போராட்டத்தின் போது ஐயா இலகணேசன் சொன்னார். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு வந்து ஒரு ஊர் அழிஞ்சா தப்பு இல்லை அப்படின்னார். அப்ப நெடுவாசல் அழிஞ்சா தப்பு இல்லை அப்படிங்கிற பொருள் படம் சொன்னார். இதைத்தான் அந்த படத்துல வசனங்களா வச்சிருக்காங்க. அஞ்சு பேர் இருக்கப்ப அஞ்சு பேருக்காக ஒருத்தர் செத்தா தப்பு இல்லை, ஒரு ஊருக்காக குடும்பம் செத்தா தப்பு இல்லை, ஒரு நாட்டுக்காக ஒரு ஊர் அழிஞ்சா தப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா தப்பாங்கிறத அந்த பாதிக்கப்படுறவங்க தான் முடிவு பண்ணணும், அதை நான் முடிவு பண்ண முடியாது அப்படின்னு அதையும் படத்தை சொல்றாங்க. அதே போல வந்து முதல் பாகத்தோட நீட்சியா தான் அந்த படம் வருது, முதல் பாகத்தோட நீட்சியா வருது. அதுல வந்து எல்லா கதாபாத்திரங்களுமே அவ்வளவு அற்புதமா படைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து இந்த மஞ்சு வாரியர் இருப்பாங்க. மஞ்சு வாரியர் வந்து முடியை வெட்டியிருப்பாங்க, தலைமுடியை வெட்டியிருப்பாங்க, குறைவான முடி தான் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு வந்து தலைமுடியை ஒட்டி வச்சு வெட்டி வச்சுக்கிறதே வந்து ஒரு முற்போக்கு அப்படின்னு சோ கால்டு முற்போக்கு அப்படின்னு சொல்லப்படுறது இருக்கு. ஆனா அப்படி இல்லாம ஏன் தலைமுடியை வெட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லுவாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆன உடனே கணவன் வந்து என்னை தாக்குனான், நானும் அவனை அடித்தேன், ஒரு கட்டத்தில் அவன் என் முடியை பிடிச்சி என்னை வந்து நிறுத்திட்டான், நான் பலவீனமாக உணர்ந்தேன், அதனால நான் முடியை வெட்டிட்டேன் அப்படிம்பாங்க. திரும்ப அவங்க விஜய் சேதுபதியை திருமணம் பண்ற பிறகு முடியை வளர்ப்பாங்க. ஏன்னா இப்போ எனக்கு தேவைப்படலை, இப்போ பலவீனமாக நீ என்னை உணர வைக்கல அப்படிம்பாங்க. அப்போ ஒரு முடியை வந்து குறைக்கிறதுக்கும் வளர்க்குறதுக்கும் அதுக்கு வந்து ஒரு ஒரு விளக்கம் சொன்னது பாருங்க. அதெல்லாம் அவ்வளவு அற்புதமாக காட்சி பிடித்திருப்பாங்க. அதே போல வந்து அந்த விஜய் சேதுபதி கதாபாத்திரம் வந்து இறந்து போகும். இறந்து போறப்ப விஜய் சேதுபதி மஞ்சு வாரியத்தை சொல்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். என்ன காட்சினா, நான் இறந்து போயிட்டா நீ வந்து என்னை கிளைம் பண்ணக்கூடாது, என்ன சொந்தம் கொண்டாடக்கூடாது, ஏன்னா அப்படி கொண்டாடிட்டா வந்து இது குடும்பத்துக்கான இழப்பு அப்படின்னு பேசி பேசி சுருங்க செஞ்சிருவாங்க. அப்படி இல்லாம வந்து நாம எதுக்காக போராடணும்னு தெரியணும், அப்பதான் புதிய தலைவர்கள் வருவாங்க அப்படின்னு எல்லாமே, அதாவது எதுவுமே வந்து மேம்போக்கா வந்து அணுகலை, மிக அழகாக எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் பத்தியும் சொல்லியிருக்காங்க. படத்துல வந்து விஜய் சேதுபதி வந்து கதாபாத்திரமாவே வாழ்ந்திருக்காரு. அப்படியே வந்து கலியபெருமாள் ஐயா வந்தா எப்போ இருப்பாங்களோ அப்படி வந்து வர்றாரு. அந்த மிடுக்கு, அந்த கம்பீரம், அந்த துணிவு. அவரை சுடுவாங்க, இறுதி காட்சியை சுற்றுவாங்க. சுட்ட பிறகு எந்திரிச்சு அவர் அப்படியே சீருவார். அது எல்லாமே அதை இறந்து கிடக்கிறது எல்லாமே அப்படி இருந்துச்சு. அதே போல மஞ்சு வாரியர் வந்து ஒரு பெண் போராளி கதாபாத்திரம் தான், அவங்களும் சிறப்பாக மிகச்சிறப்பாக அப்படி நட நடத்தி நடிச்சிருந்தாங்க. அதே போல வந்து கிஷோர் கதாபாத்திரம், அவங்க தான் அந்த கே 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 கேன்னா கம்யூனிஸ்ட் போராளி ஐயா ஏஜிகே நினைவுபடுத்தும் விதமாக கே கே அப்படின்னு தோழர் கே கே அப்படின்னு வச்சிருக்காங்க. அதே போல கென் கருணாஸ் அவர் வந்து அவர் நடிச்சிருப்பாரு. பண்ணை ஆதிக்கத்துக்கு எதிராக அவர் செய்யக்கூடிய அந்த சண்டையெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதே போல அண்ணன் tamil அவர்கள், அவர் வந்து அவங்க தான் டானாக்காரன் படத்தோட இயக்குனர், ஜெய் பீம் படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த அவங்க அடிப்படையில வந்து இந்த கோட்பாடுகளுக்கு, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை இதுக்கெல்லாம் எதிரானவங்க.
ஆனா படத்துல வந்து எதிர்மறை கதாபாத்திரத்தை ஏற்று ஒரு ஒரு நாலஞ்சு காட்சி வந்தாலுமே மிக சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. சேத்தன் கதாபாத்திரத்தெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருக்கும் கோபம் வரும். அதாவது இளையராஜா ஐயா சொன்னதா அண்ணன் tamil கூட அந்த பேட்டில் சொல்றாங்க. இளையராஜா ஐயா சொன்னாங்களா, அந்த சேத்தனை வந்து உருட்டி விட்டுற மாதிரி, மலையிலேருந்து உருட்டி விட்டுற மாதிரி காமிங்க அப்படின்னு. அப்படி வந்து எல்லாத்தையும் மிகச் சிறப்பாக காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த படம்ங்கிறது, இந்த படத்துல வந்து அரசு அரசாங்கம்னு நிறைய முகத்திரையில கிழிக்கிறாங்க. அதாவது கலியபெருமாள், தமிழரசன் இவங்கெல்லாம் வந்து அவங்களை எதிர்மறையா காட்டினப்ப அவங்க இந்த மண்ணுக்கான போராளிகள்னு அவங்க மேல பூசப்பட்ட அவதூறு அழுக்கார்களை ஒட்டுமொத்தமாக அலசி அவங்களோட நியாயத்தை வந்து உலகத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. அண்ணன் வெற்றிமாறன் தான் பல பேட்டிகளை சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நான் காவல்துறையை வந்து ஒருபோதும் வந்து நல்லவனா காமிக்க மாட்டேன், ஏன்னா இந்த அமைப்பு முறைக்குள்ள வந்து காவல்துறை வந்து நல்லவனா இருக்க முடியாது அப்படின்னு. சிங்கம், சாமி போன்ற படங்கள்ல வந்து காவல்துறையை வந்து அப்படி நல்லவர் போல காட்டலாம், ஆனா நிஜத்துல அப்படி கிடையாது, வாய்ப்பு இல்லை. யதார்த்தம் அப்படி அப்படிதான் இருக்கு. இதுல விசாரணை படமா இருக்கட்டும், இந்த விடுதலையோட முதல் பாகமா இருக்கட்டும், அதுல வாசாத்தி அந்த பாலைவன் கொடுமை நினைவுற விதமா காட்சி வச்சிருப்பாங்க. அதே போல இதுலயும் வந்து காவல்துறையோட வன்முறை, காவல்துறைகிட்ட கூட குறைந்தபட்ச நேர்மை இல்லை அப்படின்னு காட்டியிருப்பாங்க. விஜய் சேதுபதி வந்து காவல்துறையை வந்து தப்பிச்சு போங்க, நீங்க போங்க, அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சுட்டு நீங்க போங்க, உங்க பாதுகாப்புக்கு துப்பாக்கி வச்சுக்கோங்க அப்படின்னு கையில் கொடுப்பார் விஜய் சேதுபதி, அந்த பெருமாள் கதாபாத்திரம். ஆனா அதே சமயத்துல அந்த காவல்துறை அதிகாரியில ஒருத்தரே இன்னொருத்தர் சுட்டுக் கொள்வார். கடைசி பெருமாள் பாத்திரம் வந்து சரணடைய வர்றப்ப சரணடைய வர்றவரை வந்து கையை தூக்கி சரணடைய வர்றவரை வந்து சுள்ளு கொள் சுட்டுக் கொள்வாங்க. அப்ப எந்தவித அற உணர்ச்சியும் நியாய உணர்ச்சியும் இல்லாத ஒரு அமைப்பாக தான் காவல்துறை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் படத்துல வந்து மிக அழகா காட்சிப்படுத்திருப்பாங்க. இதுல என்ன சொல்றது, எல்லாத்தையும் எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பேசுறாங்க. சாதி ஒழிப்பு, வர்க்க விடுதலை, பெண்ணுரிமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பாட்டாளி மக்களோட ஒற்றுமை, தேசிய இனங்களோட சுய நிர்ணய உரிமை. ஒரு பாட்டு வரும், பாட்டு வந்து காதல் பாட்டா இருக்கும். பாட்டுக்கு பின்புலத்துல பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர் வந்து தேசிய இனங்களோட சுய நிர்ணய உரிமை அப்படிங்கிற லெனின் புத்தகத்தை வந்து தமிழ்ல மொழியாக்கம் பண்ணுவாங்க. அந்த காட்சி இருக்கும். அப்ப படத்துல வந்து எங்கோ வந்து வழக்கமா அண்ணன் வெற்றிமாறன் படத்துல வந்து குறியீடா சொல்றாரு, இது வந்து வாசாத்திய சொல்றாரு, இது வந்து கீழ்மணியை சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்கப்பட்டுச்சு. ஒரு குறியீடா வந்து அங்கங்க இருக்கும், காட்சி அமைப்புகள் இருக்கும். ஆனா இந்த படமே வந்து ஒரு tamil தேசியத்தோட ஒரு குறியீடு தான். படத்துல அங்கங்க இல்லை, படமே குறியீடு தான். அவ்வளவு சிறப்பான ஒரு படம். நான் படத்தை பார்த்தேன். படம் பார்க்குறப்ப நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப உணர்ச்சி படுற சூழல் இருந்துச்சு. கண்ணீரை கட்டுப்படுத்த கஷ்டமா இருந்துச்சு. கண் கட்டுப்படுத்திக்கிட்டு அழுதக்கூடாது அழுதக்கூடாது அப்படின்றப்ப அந்த படத்தோட இறுதி காட்சி வரும். இறுதி காட்சியில வந்து அதுல சூரி வந்து சூரியோட பின்னணி குரல்ல வரும், அவங்க எழுதுறதான் நமக்கான வரலாறா இருக்கு, அவங்க கதை நமக்கு வ நமக்கான வரலாறா இருக்கு, அதே சமயத்துல நமக்கான வரலாறு கதையா கூட இல்லை, அப்படின்னு சொல்லிட்டு அவரோட காதலிக்கு வந்து கடிதம் எழுதுற மாதிரி அது வரும். அப்படி அந்த கடிதம் எழுதுறது வந்து பின்னணி குரல்ல வரும். அப்படி நமக்கான வரலாறு இல்லை, நீ பிள்ளைய வளர்க்குறப்ப இந்த வரலாற்றை சொல்லி கொடுத்து இந்த கதையாக சொல்லி கொடுத்து வள அப்படிங்கிறப்ப அப்போ ஒரு வலி, அந்த கேட்குறப்ப ஏற்பட்ட வலி ரணம், அது வரைக்கும் நம்ம அழுதக்கூடாதுன்றப்ப அந்த இடத்துல உடஞ்சி திரையரங்களே அழுகிற மாதிரி அழுது அழுகிற மாதிரி அப்படி இருந்துச்சு. ஏன்னா அந்த இனம் வந்து எவ்வளவு வரலாற்றில் இருட்டடிப்பு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு எவ்வளவு இழிவுகளை தாங்கியிருக்கு, எவ்வளவு அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கு, நம்ம முன்னோர்கள் வந்து எவ்வளவு பாடுபட்டிருக்காங்க, எதுவுமே சாதாரணமாக கிடைச்சதுல எல்லாம் போராடி முன்னோர்கள் பெற்றது. அந்த போராடி பெற்றுக் கொடுத்த முன்னோர்கள் வந்து அடையாளம் இல்லாமல் அங்கீகாரம் இல்லாமல் மறைக்கப்பட்டிருக்காங்கிறதையும் படத்துல ஒரு காட்சியில வந்து மஞ்சு வாரியர் வந்து விஜய் சேதுபதிட்ட சொல்றப்ப நீ எவ்வளவு பெரிய மக்கள் தலைவன் அப்படின்னு சொல்லி மக்கள் உன்னை இது பண்ணலையே அப்படிங்கிறப்ப அவர் மக்களை விட்டு தராம அந்த இடத்துலயும் கூட மக்கள் நம்மளை விடமாட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். இந்த படத்துல அரசு, அரசாங்கம், tamil தேசியம் போன்ற சொல்லாடல்கள், அரசு அரசாங்கங்கிற சொல்லாடல் மட்டும் இல்ல, tamil தேசியம்ங்கிற சொல்லாடல் கூட அமைதிப்படுத்தப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் படம் சொல்லக்கூடிய கருத்து வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியுது. அந்த வகையில படைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு தலை சிறந்த படம். ஒவ்வொருத்தரும் கட்டாயம் அதை பார்க்கணும், இந்த படத்தை கொண்டாடி தீர்க்கணும். ஏன்னா சமகாலத்துல படம் இருக்கப்ப நம்ம பார்க்காம விட்டுட்டு காலம் கடந்து கொண்டாடி பயன் இல்லை. இங்க ஆபாசமான வைக்கிற குப்பை படங்கள் கூட பல நூறு கோடிகளை வந்து வருமானம் ஈட்டுது. இது தலை சிறந்த படைப்பு. எல்லா விதத்திலும் இந்த படைப்பு வந்து வெற்றி பெறணும். இது போன்ற படைப்புகள் வரணும். இன்னொருத்தரால இதே போல படைப்பை தர முடியுமா அப்படின்னு தெரியல. இங்க வந்து எண்ணற்ற இயக்குநர் இருக்கிறாங்க. இதுல வந்து லோகேஷா இருக்கட்டும், அட்லியா இருக்கட்டும், நெல்சனா இருக்கட்டும், எண்ணற்றோர் இருக்காங்க. ஆனா எண்ணற்றோர் இருந்தாலும் காலம் கடந்து மக்கள் மனதில் எப்போதும் இருக்கக்கூடிய படைப்புகளை தர்றதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அது அண்ணன் வெற்றிமாறன் மட்டும்தான். அண்ணன் வெற்றிமாறனை வந்து tamil திரையுலகத்தோட தலை நிமிர்வு அப்படின்னா அது சால பொருத்தமானது. இந்த படம்ங்கிறது viduthalai, விடுதலைங்கிற இந்த படம்ங்கிறது ஒரு படம் இல்ல, ஒரு வரலாற்று பாடம், ஒரு tamil தேசிய பாடம் அப்படின்னா அது மிகச்சரியா இருக்கும். இந்த படத்தை கொடுத்த அண்ணன் வெற்றிமாறனுக்கும் அவரோட குழுவினருக்கும் தலை வணக்கம்.